வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒவ்வொரு மீடியாக்களும் கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சர்வேகளை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் நிறைய பேருடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை எலெக்ஷன் கமிஷன் வந்து பேன் பண்ணணும், தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய எலெக்ஷன் கமிஷனு, நீதிமன்றம் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை மொத ஆளா வந்து நிப்பாட்டணும். தேர்தல் முடிஞ்ச பிறகு கருத்து கணிப்பை ரிலீஸ் பண்ணா என்ன, ரிலீஸ் பண்ணலைன்னா வந்து என்ன, மக்கள் தான் ஓட்டே போட்டுறாங்கல்ல. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த சர்வே முடிவெல்லாம் பொதுமக்களை மறைமுகமாக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் ஜெயிப்பாங்க, இவங்களுக்கே ஓட்டு போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை பொதுமக்கள் மத்தியில ஏற்படுத்துது அப்படின்னு பொதுமக்கள் வந்து கருத்துக்களை வந்து சொல்றாங்க. பொதுமக்களுடைய இந்த கருத்துக்கள் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கருத்து கணிப்பு அப்படிங்கிறது அவசியமா அவசியமற்றதா, உங்களுடைய பார்வைகள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து தெரியப்படுத்தலாம். இப்போ thanthi டிவி வந்து அது மாதிரி ஒரு கருத்து கணிப்பு முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு பர்சனலா அப்படின்னா, ஒரு படத்துல சுந்தரராஜன் அவர்கள் போய்க்கு இருக்கும்போது பக்கத்துல இன்னொருத்தர் வருவாரு, பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து அவர்கிட்ட கொடுப்பாரு. அவர் பேப்பரை வந்து பிரிச்சு பார்ப்பாரு, அதுல ஒன்றும் இருக்காது. உடனே சுந்தரராஜன் சொல்லுவாரு, அதுல ஒன்றும் இல்லை, தூக்கி போட்டுரு, கிழிச்சு போட்டுரு அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அது மாதிரியான ஒரு சர்வே முடிவாக தான் இதை நான் வந்து பார்க்குறேன். எதுக்காக நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா பொதுவா இந்த சர்வே எடுக்கக்கூடியவங்க, கருத்து கணிப்பு எடுக்கக்கூடியவங்களாம் எரர் மார்ஜின் அப்படிங்கிற மார்ஜின் எரர் அப்படிங்கிறத வந்து எத்தனை பர்சன்டேஜாக வச்சிருப்பாங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த மார்ஜின் எரரை வந்து விட்டுருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு கட்சி இத்தனை சதவீதத்திலிருந்து இத்தனை சதவீதம் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, இந்த கட்சி இத்தனை சதவீதத்திலிருந்து இத்தனை சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் மார்ஜின் எரர். முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், முப்பதுல இருந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படிதான் எல்லாரும் வந்து சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணுவாங்க. மேக்சிமம் ரெண்டு பர்சன்டேஜ் இல்லை மூணு பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் இருக்கும். ஆனா thanthi டிவி வந்து அவங்களுடைய கருத்து கணிப்புல ஆறு பர்சன்டேஜ் வந்து மார்ஜின் எரரா விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி குறித்து அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, திமுகவுடைய வேட்பாளர் முப்பத்தி ஒன்னு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னும், அதிமுகவுடைய வேட்பாளர் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னும், பாஜகவுடைய வேட்பாளர் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னு thanthi டிவி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் பாருங்க, ஆறு பர்சன்டேஜ், முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு அப்படின்னு இவங்க சொல்றதை பார்க்கும்போது இவங்களுடைய கருத்து கணிப்புல இவங்களுக்கே நம்பிக்கை இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. அதனால தானே ஆறு பர்சன்டேஜ் வந்து மார்ஜின் எரரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. ஓவராலா திமுகவுக்கு திமுக பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளில் ஷோர் ஷாட் விக்டரியா முப்பத்தி நாலு தொகுதிகளை வந்து திமுக தான் ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சொல்ல முடியல, ஒரு தொகுதியை கூட சொல்ல முடியல, ஜீரோ அப்படின்னும். பாஜகவோட கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதி தமிழகத்தில் கிடையாது, புதுச்சேரியில ஒரு தொகுதியை வந்து அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு தந்தி டிவி சொல்லியிருக்காங்க. இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து தொகுதிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வேலூர், ரெண்டு திருநெல்வேலி, மூணாவது கோயம்புத்தூர், நாலாவது கள்ளக்குறிச்சி, அஞ்சாவது பொள்ளாச்சி. இந்த ஐந்து தொகுதிகள் கடுமையான ஒரு இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி இந்த சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக தந்தி டிவி யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவான ஒரு கருத்து கணிப்பை எப்போதும் ரிலீஸ் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு பேசிக்காக வருது. உதாரணத்துக்கு நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு தொகுதிகளை வந்து ஜெயிச்சாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதியை அதிமுக ரவீந்திரநாத் அவர்கள் ஜெயிச்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒவ்வொரு தொகுதியிலையுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி வித்தியாசத்துல மார்ஜின்ல திமுகவுடைய கூட்டணி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறோம். வேலூர்ல மட்டும் மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல ஏசி சண்முகம் அவர்கள் தோல்வி அடைஞ்சாரு. மீதி எல்லா தொகுதியிலையுமே நல்ல மார்ஜின்ல திமுக அலையன்ஸ் ஜெயிச்சாங்க. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தந்தி டிவி என்ன தெரியுமா கருத்து கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க? திமுக கூட்டணி இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒரு தொகுதிகளை ஜெயிப்பாங்கன்னு, அதிமுகவுடைய கூட்டணி ஒன்பதுல இருந்து பதினேழு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு தந்தி டிவி சொல்லியிருந்தாங்க. ஆனா நடந்தது என்ன? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முப்பத்தி எட்டு திமுக கூட்டணி வந்து ஜெயிச்சாங்க. அப்ப இந்த வாட்டியும் இப்ப அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சர்வே படி பார்த்தீங்கன்னாலும் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு ஆதரவான ஒருதலை பட்சமாக அந்த நம்பர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அதுல நான் கோயம்புத்தூரை சொன்னேன் பார்த்தீங்களா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தேர்டு பிளேஸ் போறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனா நம்பர்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து தேர்டு பிளேஸை பிடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து விளக்கம் கொடுப்பாங்க பாத்தீங்களா, இந்த கடும் இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலில் கோயம்புத்தூரை சேர்த்து என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்குறாங்க? அவரை பொறுத்த வரைக்கும் தந்தி டிவியை பொறுத்த வரைக்கும் அங்கே போட்டி பார்த்தீங்கன்னா திமுகவா பாஜகவா இவங்களுக்கு இடையேயான போட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே இவங்க ஹரிகரன் வந்து கேள்வி எழுப்புறாரு, அப்புறம் எதுக்காக நம்பர்ஸ்ல வந்து தேர்டு பிளேஸை வந்து போட்டிருக்கீங்க bjp க்கு அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நல்லா க்ரோ ஆகிக்கு இருக்கு, பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகள் கூடிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அப்ப இது ஒரு ஆர்கே நகர் தேர்தல் மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது ஆர்கே நகர்ல யாருமே ப்ரிடிக்ட் பண்ணல, டிடிவி தினகரன் வந்து ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ எல்லா கருத்து கணிப்புகளையும் மண்ணை தூவிட்டு யார் ஜெயிச்சது? டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயிச்சாரு. அது மாதிரியான ஒரு நரேட்டிவா இருக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது அதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப விளக்கம் கொடுக்கும்போது அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றவங்க நம்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை தேர்டு பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அப்ப தந்தி டிவியுடைய இந்த கருத்து கணிப்பு பார்க்கும்போது எல்லா சைட்லையும் கோல் போடுற மாதிரி நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து முட்டு கொடுக்குற மாதிரி, விளக்கம் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மார்ஜின் எரரு சிக்ஸ் பர்சன்டேஜை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்படி சர்வே முடிவை thanthi ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுடைய ஒப்பீனியன் போல்ல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாத மாதிரி வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். என்னுடைய ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னா திமுகவுடைய கூட்டணி முப்பது தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்றேன். பாஜகவோட கூட்டணி ஐந்தை வந்து தாண்டறதுக்கு, ஐந்து தொகுதிகள் தாண்டறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக வந்து இருக்கு. அதுல கோயம்புத்தூர்லாம் ஷோர் ஷாட் விக்டரியா வந்து நான் நினைக்கிறேன் bjp யை பொறுத்த வரைக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மூன்று தொகுதிகளுக்கு குறைவாக அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று இல்லை ரெண்டா இருக்கலாம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். இதுதான் என்னுடைய ஒரு கெஸ்ஸு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.